நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். பெற்றோர்களை நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம்னு சொன்னா ரொம்பவும் ஆச்சரியமா இருக்கும். அது எப்படி முடியும்? அது எப்படி சாத்தியமாகும்? நம்ம எப்படி நம்மளுடைய பெற்றோர்களை தேர்ந்தெடுக்க முடியும்? எந்த குடும்பத்துல போய் பிறக்க வேண்டும் என்பதை கடவுள் தான் முடிவு செய்கிறார். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அந்த குடும்பத்துல போய் பிறக்கிறோம். அப்போ பெற்றோர்களை நம்மளால எப்படி தேர்ந்தெடுக்க முடியும் என்கிற பல கேள்விகள் நம்ம மனதில் எழும். ஆனால் பார்க்க போனா உண்மையிலேயே நண்பர்களே, கடவுள் ஒரு நாளும் நம்மளுடைய பெற்றோர்களை நிர்ணயிக்கிறது கிடையாது, அந்த முடிவு எடுக்கிறதும் கிடையாது. நாம தான் நம்ம பெற்றோர்களை தேர்ந்தெடுக்கிறோம். இன்றைய கதையை கேட்ட பிறகு நமக்கு நல்லாவே புரியும் நாம எப்படி நம்ம பெற்றோர்களை தேர்ந்தெடுக்கிறோம். அதை புரிந்து கொள்ள வாங்க கதைக்குள் போகலாம். மிகவும் வசதியான ஒரு வியாபாரி வாழ்ந்து வந்தாராம். வீடு, வாசலு, காரு, பங்களா எதுக்குமே குறை கிடையாதாம். அவருக்கு பார்த்தோம்னா மேகலா என்கிற பேர் கொண்ட ஒரே ஒரு மகள் இருந்தாளாம். வியாபாரியும் அவருடைய மனைவியும் மேகலா மேல ரொம்பவும் பாசமா இருந்தாங்களாம். அவ மேல உயிரே வைத்திருந்தாங்களாம். மேகலா எதை சொன்னாலும் அதை வாங்கி கொடுத்துருவாங்களாம். அவளுக்கு எதிர்ப்பே தெரிவிக்க மாட்டாங்களாம். மேகலா வச்சதுதான் அந்த வீட்டுல சட்டமா. அவ எது நினைக்கிறாளோ, எது செய்யணும்னு ஆஹ் ஆசைப்படுறாளோ அதுபடிதான் அவங்களும் நடந்துக்குவாங்களாம். இப்படிதான் அவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்ததாம். மேகலாவை பார்த்தோம்னா அவளுக்கு கொஞ்சம் அகங்காரமும் கோபமும் அதிகமா இருக்குமா. ரொம்ப வசதியான குடும்பம், செல்வ செழிப்பான வாழ்க்கை, எதை சொன்னாலும் கேட்கிற தாய் தகப்பன். அதனாலவே அவ யாரையுமே மதிக்க மாட்டாளாம். அவங்க வீட்டுல வேலை செய்யற பணியாட்களோட நிலைமை இன்னும் மோசமா இருந்ததாம். அவங்க யாருக்குமே மரியாதையே கிடையாதான். கோவப்படுவாளாம், என்ன வார்த்தை வருதோ அதை எடுத்து பேசிடுவாளாம். இதை பத்தி பல முறை அவங்க அம்மா கண்டித்திருக்காங்களாம், எடுத்து சொல்லியிருக்காங்களாம். ஆனா அவ காதிலே வாங்கிக்க மாட்டாளாம். அம்மா, நான் செய்யறது எனக்கு தெரியும், நீங்க எனக்கு சொல்லி கொடுக்காதீங்க, இப்படிதான் இவங்க கிட்ட எல்லாம் நம்ம இருக்கணும், இல்லைன்னா அவங்க தலை மேல ஏறிடுவாங்க அப்படின்னு அவங்க அம்மாக்கே ஆஹ் புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சிடுவாளாம். சரி, இதுக்கு மேல நம்ம பேசினோம்னா அவளுக்கு கோவம் வந்துடும்னு அவங்க அம்மாவும் எதுவும் சொல்லாம அமைதியா போயிடுவாங்களாம். இப்படி இருக்கும்போது அவங்க வீட்டுல லக்ஷ்மி என்கிற பெண்ணு, நடுத்தர வயது பெண்ணு, மேகலா பிறக்கிறதுக்கு முன்னால இருந்த பல வருஷமா அவங்க வீட்டுல வேலை செஞ்சுட்டு வந்தாங்களாம். அவங்கதான் வீட்டுல சமையல் வேலை, சுத்தம் செய்யற வேலை, பெருக்கிறது, துடைக்கிறது எல்லாமே செய்வாங்களாம். காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்க வீட்டுல எல்லா வேலைகளையும் செய்து முடித்த பிறகுதான் அவங்க வீட்டுக்கே போவாங்களாம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் லக்ஷ்மி வீட்டை பெருக்கி தொடச்சிட்டு இருக்கும்போது அந்த டேபிளை தொடச்சாங்களாம். டேபிள் மேல ஒரு பூஜாடி இருந்ததாம், அதையும் தொடச்சிட்டு இருந்தாங்களாம். துடைக்கும் போது கை தவறி அந்த பூஜாடி கீழே விழுந்து உடஞ்சி போயிடுச்சாம். அந்த உடையிற சத்தத்தை கேட்ட உடனே பக்கத்தறையில இருந்த மேகலா அங்க ஓடி வந்தாளாம். அங்க ஓடி வந்து அந்த காட்சியை பார்த்த உடனே அந்த கோபம் கடும் கோபமா மாறி அவ தலைக்கு ஏறி போயிடுச்சாம். அவளால அதை தாங்கவே முடியலையாம். லக்ஷ்மியை பார்த்து கடுமையான வார்த்தையெல்லாம் திட்ட ஆரம்பிச்சுட்டாளாம். உனக்கு தெரியாதா, அறிவு இருக்க வேணாவா, கொஞ்சமாவது உனக்கு பொறுப்பு வேண்டாமா, இது எவ்வளவு விலை கொடுத்து எவ்வளவு ஆசையா நான் வாங்கிட்டு வந்தேன், அது இங்க கிடைக்கக்கூடிய ஒரு பொருளா, கொஞ்சமாவது பொறுப்பா நீ வேலை பார்த்தீன்னா இந்த மாதிரி இந்த பூஜாடியை போட்டு உடைப்பியா அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டு சத்தம் போட்டு திட்ட ஆரம்பிச்சுட்டாலாம். சத்தத்தை கேட்டு பக்கத்தறையில இருந்து அவங்க அம்மா ஓடி வந்தாங்களாம். ஓடி வந்து மேகலா கத்தத காரணத்தை கேட்டாங்களாம். எல்லா விவரத்தையும் லக்ஷ்மி எடுத்து சொன்னாலாம். அப்படியே சொன்னாலாம், அம்மா ரெண்டு மூணு நாளாவே எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு முடியலை, இருந்தாலும் நான் வரலன்னா வீட்டு வேலையெல்லாம் நின்று போயிடும் இல்லையா, அதனால சமாளிச்சுக்கிட்டு எப்படியோ வந்து வேலையை பார்த்துட்டு இருந்தேன், கொஞ்சம் அதிகமா சோர்வா இருந்தது, அதனால்தான் அந்த பூஜாடியை துடைக்கும் போது கை தவறி இது கீழே விழுந்து உடஞ்சிடுச்சுமா, வேணும்னா என் சம்பளத்துல இருந்து காசு பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னாலாம். அது கேட்ட உடனே மேகலாவுக்கு கோவம் இன்னும் அதிகமாயிடுச்சான். என்ன பெரிய சம்பளம் பெரிய காசு, நீ அவ்வளவு பணக்காரியா, ஏன் நான் வாங்கின பூச்சாடியை உன்னால வாங்கி கொடுத்துட முடியுமா, அது விலை என்ன தெரியுமா, முதல்ல அது இங்க கிடைக்கக்கூடிய பொருள் கிடையாது அப்படின்னு மறுபடியும் கத்த ஆரம்பிச்சாலாம். கத்தனதோட நிக் நிக்காமல், அம்மா நான் சொல்லிட்டேன், இந்த லக்ஷ்மி இனிமேல் நம்ம வீட்டுல வேலை செய்யவே கூடாது, நாளையில இருந்து அவ வீட்டுக்கு வேலைக்கு வரவே கூடாது, அவளை வேலையில இருந்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னாலாம். மேகலா இப்படி சொன்னதும் லக்ஷ்மி ரொம்பவும் பயந்து போனாலாம். பயத்துல நடுங்கி போய் கண்ணுல தண்ணி அருவி மாதிரி கொட்ட ஆரம்பிச்சுதான். மேகலாவுடைய அம்மாவை பார்த்து சொன்னாலாம், அம்மா தயவு செய்து என்னை வேலையை விட்டு மட்டும் நிறுத்திடாதீங்க, என் குடும்பமே என்னை நம்பிதான் இருக்கு, என்னுடைய கணவருக்கும் உடம்பு முடியல, அவரும் வேலைக்கு போறது இல்லை, என் குடும்பம் என் சம்பளத்தை நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்கு, தயவு செய்து என்னை வேலையை விட்டு மட்டும் நிறுத்திடாதீங்க அப்படின்னு கெஞ்சினாலாம். அதை பார்த்த மேகலாவுக்கு கொஞ்சம் கூட தயவு வரலையாம். அவ சொன்னாலாம், அம்மா நான் சொன்னது சொன்னதுதான், ஒரு வாட்டி நான் சொன்னிட்டேன்னா நான் என் பேச்சே நான் கேட்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும், அவளை வேலையை விட்டு நிக்க சொல்லுங்க அவ்வளவுதான் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாலாம். மேகலா அங்கிருந்து போன பிறகு அவங்க அம்மாவால எதுவும் பேச முடியலையா. லக்ஷ்மியை பார்த்து சொன்னாங்களாம், நீ இங்க பல வருடமா வேலை செய்யற, எனக்கு உன்னை பத்தி தெரியும், அதே நேரத்துல உனக்கும் என்னுடைய மகள் மேகலாவுடைய குணமும் தெரியும், அவளை எதிர்த்து எங்களால எதுவும் செய்ய முடியாது, பேச முடியாது, அதனால நீ வேலையை விட்டு நிக்கிறது தான் சரி, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா கண்டிப்பா இங்க வா, நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அங்கிருந்து கிளம்பி போனாங்களாம். நம்ம குடும்பம் நம்மளை நம்பி இருக்குது, கணவருக்கு உடம்பு முடியல, இந்த சம்பளத்தை நம்பி தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இதுவும் கைவிட்டு போயிடுச்சுன்னா நம்ம நிலைமை என்னன்னு நினைச்சு பார்த்த உடனே லக்ஷ்மி தலையில இடி விழுந்தா மாதிரி இருந்துதான். லக்ஷ்மியால அந்த கஷ்டத்தையும் துயரத்தையும் தாங்க முடியலையாம். அழுதுகிட்டே அங்கிருந்து வீட்டுக்கு வந்தாலாம். வீட்டுக்கு வந்து யார்கிட்டயும் பேசலையாம். அமைதியா வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு ராத்திரி படுக்க போய் விட்டாலாம். படுக்கும் போது அவளுக்கு இதை நினைச்சுக்கிட்டே இருந்தாலாம், இதை எப்படி என்ன செய்ய போறோம், எப்படி குடும்பத்தை சமாளிக்க போறோம், நமக்கு உடனே எங்கிருந்து வேலை கிடைக்கும், அந்த அம்மா வீட்டுல வேலை செய்யற வரைக்கும் அவங்க நிறைய உதவிகளை எனக்கு செய்தாங்களே இப்படின்னு பல எண்ணங்கள் லக்ஷ்மி மனசுல ஓடிக்கிட்டே இருந்ததாம். நடுராத்திரில இருந்தா மாதிரி இருந்து லக்ஷ்மிக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டதாம். தாங்க முடியாத நெஞ்சு வலி ஏற்பட்டு லக்ஷ்மி அதை தாங்க முடியாம இறந்து விட்டாலாம். இங்கு மேகலாவுக்கு திருமணம் முடித்து அவளை அவளுடைய கணவர் வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாங்களாம். இப்படியே இருபத்தஞ்சு வருடங்கள் உருண்டோடியதான். ஒரு காலகட்டத்துல மேகலா உடலில் ஒரு கடுமையான நோய் ஏற்பட்டுதான். அதை சரி செய்ய முடியலையாம். அவளும் இறந்து போனாலாம். இறந்து போன பிறகு அவளுடைய ஆத்மா நேரா பிரம்மலோகத்துக்கு போச்சான். பிரம்மலோகத்தில் இருந்த பரமாத்மா மேகலாவுடைய ஆத்மாவுக்கு அவ இந்த பிறவியில செய்த பாவ புண்ணிய காரியங்கள் எல்லாம் ஒரு படம் போல போட்டு ஓட்டி காண் காண்பித்தாராம். அதன் பிறகு சொன்னாராம், மீண்டும் நீ அடுத்த பிறவி இந்த பூலோகத்தில் போய் எடுக்க வேண்டும். இந்த பிறவியில நீ யாருக்கு ரொம்ப அதிகமான கஷ்டத்தை கொடுத்தியோ அவங்க வீட்டுலதான் நீ போய் குழந்தையாக பிறக்க வேண்டும். அப்படிதான் நீ செய்த பாவத்துக்கு பரிகாரத்தை தேடிக்கொள்ள முடியும். உன் வீட்டுல லக்ஷ்மி என்ற பேர் கொண்ட ஒரு பணிப்பெண் வேலை பார்த்துட்டு இருந்தா இல்லையா, அவ இறந்து விட்டாள். அவளும் மறுபிறவி எடுத்துட்டா. இந்த பிறவியில அவ ஒரு கட்டிட தொழிலாளியா இருக்கிறா. அவ வீட்டுல போய் தான் நீ குழந்தையாக பிறக்க போற, இதை உன்னால மறுக்க முடியாது அப்படின்னு பரமாத்மா சொன்னாராம். அதை கேட்டுட்டு மேகலாவும் எல்லாம் புரிந்துட்டா புரிந்து கொண்டாலாம். ஆமா உண்மைதான், நாம செய்த தவறுக்கு நம்மளால மறுப்பு சொல்ல முடியாது அப்படின்னு அவ நினைச்சாலாம். ஏன்னா மனிதர்கள் உடம்புல இருக்கும்போதுதான் எல்லாம் பொய் பேசுவார்களாம், மறுப்பு பேசுவார்களாம். ஆனா ஆத்மா வடிவத்தில் இருக்கும்போது எல்லாருமே உண்மையை தான் பேசுவார்களாம், தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்வார்களாம். அதன்படி மேகலாவும் ஒத்துக்கிட்டாலாம், நான் லக்ஷ்மி வீட்டிலேயே போய் குழந்தையாக பிறக்கிறேன்னு. அதுக்கப்புறம் மேகலா அந்த கட்டிட தொழிலாளியா வாழ்ந்து வந்த லக்ஷ்மி வீட்டுல குழந்தையாக போய் பிறந்தாளாம். நண்பர்களே, கதையை கேட்ட பிறகு புரிஞ்சிருக்கும், நம்மளுடைய உறவுகள் எல்லாமே நமக்கு இப்படிதான் அமைகிறது. இதில் கடவுளுடைய பங்களிப்பு எதுவுமே கிடையாது. போன ஜென்மத்துல யாருக்கெல்லாம் நம்ம கஷ்டத்தை கொடுத்தோமோ அவங்க இந்த ஜென்மத்துல நமக்கு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி ஒரு உறவுகளா அமைந்திருப்பார்கள். நம்ம நாம யாருக்கெல்லாம் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுத்தோமோ அவங்க இந்த ஜென்மத்துல நமக்கு நல்ல உறவுகளா அமைந்திருப்பாங்க. அதனால பணம், பதவி, பேர், புகழ், அந்தஸ்துன்னு பார்த்து மக்களோட பழகுவதும் அவங்களுக்கு வேண்டிய மரியாதையும் கொடுக்காம நாம எல்லாருமே அந்த பரமாத்மாவின் பிள்ளைகள். அவங்க அவங்களுக்கு கிடைத்த கதாபாத்திரத்தை அவங்க அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல உயர்வு என்ன, தாழ்வு என்ன, எல்லாருமே சமம். யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் நிம்மதி சந்தோஷத்தையும் நாம கொடுத்தே ஆக வேண்டும். இப்படி நம்ம எல்லாரையுமே சமமாக பார்த்து எல்லாருக்குமே நிம்மதியும் சந்தோஷத்தையும் மரியாதையும் கொடுத்தோம்னா கவலைப்படாம எந்த ஜென்மத்திலையும் நல்ல நிம்மதியுடன் வாழலாம். எல்லாமே நமக்கு நல்லாவே அமையும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துகளையும் மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.